கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபு பத்தொம்போது இருபத்தி ஐந்து. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையில் இழப்புகள் வந்தது. ஆடு மாடுகள்லாம் திருடு போயிடுச்சு, வேலைக்காரரெல்லாம் போயிட்டாங்க, பத்து பிள்ளைங்க இறந்துட்டாங்க. கடைசியில் போதா குறைக்கு சரீரத்தில் வியாதி, ஓட்டை வச்சுட்டு தேய்ச்சிட்டு இருக்கா. மனைவி வந்து சொல்கிறாங்க, இன்னும் நீ உன் உத்தமத்தில் நிலைச்சிருக்கிறியா, அவ மறுதளிச்சு உன் ஜீவனை விடுன்றாங்க. ஆனால் கூட யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாம ஸ்தோத்திரம்னு சொல்லி தன் நாவினால் பாவம் செய்யலை. அப்படியே வரும்போது பதிமூணாம் அதிகாரத்தில் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்கிறாரு. பத்தொன்பதாம் அதிகாரம் சொல்கிறாரு, அவரை நான் காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களாலே அவரை காணும். இந்த வாஞ்சியால் என் உள்ளந்திரங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது சொல்லிட்டு தான் மேல் வசனம் சொல்கிறாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இல்லையா? நம்முடைய ஆண்டவர், நம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். ஜீவனுள்ள தேவன். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு வெற்றி வேந்தராய் உயிர்த்தெழுந்தார். இப்பொழுது பிதாவின் வலது பக்கத்தில் நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். மீண்டும் பூமிக்கு ராஜாதி ராஜாவாய் நியாயாதிபதியாக வரப்போகிறார். அல்லேலூயா. ஆகதான் யோபு அறிக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்களால் அல்ல, என் சொந்த கண்களால் அவரை பார்ப்பேன். இந்த தோல் முதலானைகள் அழுகி போனாலும் பரவாயில்ல, அவரை நான் பார்ப்பேன், ஒரு நம்பிக்கை. ஆகவே நம்முடைய நம்பிக்கை கூட நம்ம ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை இருக்கணும். அதுதான் வெளிப்படுத்தலாம் சொல்கிறாரு ஒன்று பதினெட்டில், மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அங்கே தூதர்கள் சொல்லுவாங்க ஸ்திரீகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். பாருங்கள், நம்ம ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள கடவுள், உயிர் தெழுந்த கடவுள். ஆகவே அவர் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் அவருக்கு பிரியமாய் நடந்து யோபு போல சோதனைகள் வந்தாலும் இழப்புகள் வந்தாலும் விசுவாசத்தில் தளராமல் பொறுமையாக இருந்து கர்த்தரை நாம் பின்பற்றும் போது யோபு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை ஆசீர்வதித்து போல் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் உயிரோடு இருக்கிறீர் சொல்லி யோபு அங்கே அறிக்கையிட்டது போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் ஜீவனுள்ள தேவன் உயிரோடு இருக்கிறீர் சொல்லி உலகத்துக்கு நாங்கள் அறிவிக்க கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூடியிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.